Hello guys, welcome to N K L Pets Family. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பீக்கன் செடியை நான் வளர்த்ததுக்கு மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க எல்லா செடிக்கும் நான் எப்படி வளர்க்குறேன், அது எப்படி இவ்வளோ பெருசாகுது, எந்த நோய் இல்லாமல் வளருதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இப்போ இந்த செடிங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, வாரத்தில் ரெண்டு வாட்டி இந்த மண்ணை நல்லா கொத்தி விடணும். மண்ணை லூஸாக இருக்க தான் லூஸாக இருக்கிறப்ப தான் வேர்லாம் நல்லா ஃபாஸ்ட்டாக போகும். அது மட்டும் இல்லாமல் எந்த நேச்சுரல் உரத்தை மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். எந்த நேச்சுரல் உரத்தை தவிர எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். அதாவது கெமிக்கல் உரம் அந்த மாதிரி. இதுக்கு வந்து நீங்கள் சாம்பல் போடலாம். அதே மாதிரி வீட்டில் காய் எச்சான காய்கறி வேஸ்ட்டு, அது இல்லாமல் அழுகி போன காய்கறி வேஸ்ட்டு இதெல்லாம் இங்கே போட்டிங்கன்னா அதில் இருக்க விதை முளைச்சி வந்து நம்மளுக்கு இன்னொரு செடி வரது இல்லாமல் அதோட தோல், அதில் இருக்க வேஸ்ட்டான இதெல்லாம் மக்கி போய் இந்த செடிங்களுக்கு உரமாக மாறும். இந்த மாதிரி தான் நான் இங்கே இருக்க எல்லா செடிகளுக்கும் போட்டு வளர்க்குறேன். அதே மாதிரி இதுவும் நல்லா வளருது. இந்த ஓட்டை ஓட்டையாக வரதுக்கு காரணம் வேறு எதுவும் இல்லை, இந்த வண்டு தான். இதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, ஏதோ கசப்பான மருந்து, அதாவது வேப்பந்தழை அந்த மாதிரி ஏதோ ஒன்று சாறு இருந்துச்சுன்னா தேய்ச்சி விட்டா போயிடும். மற்றபடி எந்த பூச்செல்லாம் இல்லை, வெட்டிக்கிளி அந்த மாதிரி வந்து திங்கிறது தான். இப்போ பாருங்கள், நம்ம பீக்கங்கொடிலாம் நல்லா பிஞ்சு விடுது. இப்போ நான் அந்த இதை செய்கிறத வீடியோவில் கூட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி விதை போட்டு ஸ்லாப் ஸ்லாப் சாப்ளிங்ஸ் எடுத்து நீங்கள் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்ணில் போட்டு விதை வரதோட இது கொஞ்சம் வளர்ந்து வரதுனால நம்ம எத்தனை செடி வருது அப்படின்னு ஒரு இது இருக்கும். ஏன்னா நீங்கள் மண்ணில் போட்டு வர்றது இத்தனை விதை வரும் இத்தனை விதை வராதுன்னு தெரியாது. அதே மாதிரி இந்த மாதிரி சாப்ளிங்ஸ் போட்டு வளர்க்கும் போது நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு ஒரு விதை போட்டு வளர்க்கலாம். அதே மாதிரி இங்கே பாருங்களேன், இதில் நான் எவ்வளோ வேஸ்ட்டு போட்டிருக்கேன். இது எல்லாமே மக்கி போச்சுன்னா நல்லா உரமாகவும். இங்கே பாருங்கள், நான் அந்த தக்காளி வேஸ்ட்டு போட்டதெல்லாம் பாருங்கள், தக்காளி செடியாக முளைக்கிது. இதே மாதிரி இந்த வெங்காயம் தோல் போடுறதெல்லாம் வெங்காயம் ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா வெங்காயம் செடி வந்துடுது பாருங்கள். அதே மாதிரி நிறையா செடிக்கு இங்கே பாருங்கள் வெங்காயம் தோல் போட்டிருப்பேன். இப்படிலாம் இப்படி இருக்கிறனால இது ஈரத்தக்கத்தையும் அதிகமாக வச்சுக்கும், அதே மாதிரி மண்ணுக்கும் உரமாகும். இதே மாதிரி நீங்கள் இந்த நேச்சுரலான இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா, இந்த ஏதாச்சும் விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நம்ம கமெண்ட் பாக்ஸில் டவுட்டு கேளுங்க. நம்ம தண்ணியும் வேஸ்ட் பண்ணக்கூடாதுனால இங்கே பாருங்கள் பேரல், இது என்ன டியூப்னு பார்த்தீங்கன்னா ஃபில்டர்லேருந்து வர தண்ணி. இது வேஸ்ட்டாக கீழே போகுதுன்னு டியூபு சொருவி இந்த பேரலில் நம்ம சேமித்து வச்சு தண்ணி இல்லாத அப்போ இந்த தண்ணியை எடுத்து யூஸ் பண்ணிப்போம். அதே மாதிரி வேஸ்ட்டு தண்ணிலாம் இந்த தண்ணி நம்ம எதுக்கும் பயன்படுத்த போகிறதில்ல, குடிக்கிறதுக்கோ குளிக்கிறதுக்கோ இது வேஸ்ட்டு தான். நம்ம கீழே அதை விட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி செடிக்கு ஊற்றுனோன்னா செடியும் நல்லா வளரும், தண்ணி.